இந்த மொஹர் நாங்க எப்படி சிறப்பாக மூன்று அமல்கள் மூலமாக சிறப்பாகும் இந்த மொஹர்ரம் அல்லாஹ் சொல்றான் நவியோங்க சுனஸ்ஷா ஹருல்லாஹில் முஹர்ரம் அல்லாஹ் மாதம் இந்த முஹர்ரம் மாதம் யார் மாதம் யூதிகள் கூட நோன்பு பிடிப்பா எப்ப பிடிப்பாங்க தெரியுமா மொஹர்ரம் பத்து முஹர்ரம் பிரை பத்துன்னு நோன்பு பிடிப்பாங்க ஒன்பதும் பத்தும் முந்தி ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால ஆஷூராவுடைய நோன்பு தான் ஃபர்லாறு இருந்துச்சு நோம்பு ஹிஜி ரெண்டில் தான் கடமையாக்கப்பட்டது மக்கால இருந்தே ஆஷூரா முஹர்ரம் புரை பத்து நோன்புடிக்கிற பழக்கம் போயிருச்சு ஏனென்றா மூசாலை சலாத்த ஃபி ராவுனமிருந்து பாதுகாத்த நாள் அந்த നൂഹ അലൈഹിസ്സലാത്തുന്റെ കപ്പൽ பாதுகாக்கപ്പെട്ട 날 അಂದനാളാണ് മൂസ അലൈഹിസ്സലാത്തുന്റെ ഏഴ് ദുആ ഏറ്റുകൊള്ളപ്പെട്ട 날 അಂದനാളാണ് അതனால നാളെ നമ്മൾ എന്തു ചെയ്യണം അല്ലാഹു മുഹറമ തന്നിരിക്കുന്നു മാഷാ അല്ലാഹ് വറണം തുടങ്ങീറ്റ് നമ്മൾ ചെയ്യേണ്ടേ വേല എന്ന് അറിയോ ഇൻഷാ അല്ലാഹ് പ്രൈ 9 10 നോമ്പ് പിടിക്കും നബി ഉം പറഞ്ഞല്ല അസൂമുന്ന താസിഅ அடுத்த வருடம் இருந்தால் அன்ஷா அல்லாஹ் ஒன்பதும் சேர்த்து குடிப்பேன் அவ பிரை ஒன்பதுக்கு சொல்வது தா என்ன சொல்றது ப்ரை ஒன்பது நோன்பு பிடிக்கிறது ப்ரை பத்துக்கு என்ன சொல்றது ஆ ஷூரா ஒன்பது பத்து நோன்பு பிடிக்கிற முதலாவது அமல் ரெண்டாவது அமல் ஆஷூரா நாள் இருக்கிறே முழு குடும்பத்துக்கும் செலவழிக்கும் ஹதீஸ்ல வந்திருக்குது குடும்பங்களுக்கு செலவழிப்பாரோ முழு வருடமும் அல்லா செலவழிக்கும் பறக்கத்தை தருவோம் ஹதீச சிலர் பலஹீனம் என்று சொல்றாங்க ஆனா உலமாக்கள் சொல்றாங்க அனுபவத்தில் நாங்க பார்த்தோம் உன் பஞ்சம் வராது ஆஷூரா அண்டைக்கு முழு குடும்பத்துக்கும் செலவழிங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் முழு ஆண்டும் குடும்பத்துக்கு செலவழிக்கிற பாக்கிய தரலாம் உங்களுக்குன்னு செய்வா ரிஸ்க்க தருவா ரெண்டாவது அமல் மூன்றாவது அமல் ஆஷூரா தினம் நோம்பு பிடித்து துவால இறங்கு ஏ ஷூரா காஹால வர்றது ஏழு துவா முசாலை சலாமுடைய துவா கபூல் செய்யப்பட்ட நாள் رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من اهلي هارون اخي <applause> الله ان ننجي رسالة بضت ان بداية اليساق الله ورينا الله قبولها نمونا امر ان شاء الله மொஹரம் வந்திருக்கு சந்தோஷம் எல்லாருக்கும் இந்த செய்தியை அனுப்பும் இந்த மூணு அமல் முதலாவது என்னூரா பத்த நோம்பு ஒவ்வொரு நாட்டுல வித்தியாசம் அந்த கொள்ளுங்க உலமாக்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க பத்து எப்ப நோம்பு பிடிங்க சொல்லுவாங்க சஹாபாக்களுடைய காலத்துல எங்க சின்ன பிள்ளைகளை கூட நோம்பு பிடிக்க பழக்குவோம் இரண்டாவது அமல் என்ன ஆஷூரா திறத்துல குடும்பங்களுக்கு செலவழிங்க குடும்பம் இல்ல உத்தருக்கும் நண்பர்கள் யாருக்கா செலவழி மூணாவது அமல் என்ன துவா செய்யமா